Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கறதான வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமெனுக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் தேவன் உங்களுக்கு கொடுக்கறதுமான வாக்குத்தத்தமான வார்த்தை அதுதான். உங்க கூட இருந்து உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். நடக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தா அப்படியா இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? கூட இருந்து ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, ஆனால் ஆசீர்வதிக்க மாட்றான்னு அநேக பேர் சொல்கிறத நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் எப்படின்னா, உங்க அப்படிதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் வந்து விசேஷமான காரியங்களை உங்களுக்கு வச்சிருப்பார். நீங்கள் புத்திக்கு எட்டாத காரியங்களை நீங்கள் யோசிக்க கூட முடியாத நாட்களில் இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டால் இது கர்த்தரால் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை தான் நீங்கள் சொல்ல முடியும். உங்கள் கடன் அடைப்பார், உங்கள் ஊழியத்தை பிரஸ்தாபப்படுத்துவார், உங்களுடைய வேலை காரியங்களில் தொழில் ஸ்தலங்களில் கர்த்தர் உயர்த்தி வைப்பார், கர்த்தர் உங்கள் தேவை எல்லாத்தையும் சந்திப்பார். இதெல்லாம் நீங்கள் இந்த நாட்களில் பார்க்க போறீங்க. இன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் கணவர் மாறுவார். அன்பு, நீங்கள் ரொம்ப நாளாக அன்பு கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கீங்கல்ல, இந்த நாள்ல இருந்து உங்களுக்கு அந்த அன்பை கர்த்தர் துளிர்க்க செய்வார். உங்கள் மேலே யாரெல்லாம் வெறுப்பு காட்டினாங்களோ அவங்க முன்னாடி உங்களை கர்த்தர் வந்து இவங்க வந்தனால தான் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி கர்த்தர் மாற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதெல்லாம் எப்படி நடக்கும்னு சொன்னால் ஆண்டவர் உங்க கூட இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அநேக இந்த புறங்கூறுதல்லாம் நீங்கள் விட்டுருங்க. அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, ஆண்டவரே அவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, ஆண்டவரே நான் மட்டும் ஏன் எப்படி இருக்கிறேன், அந்த பேச்சை விட்டுருங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்களுக்கு என்ன வேணும், ஆண்டவர் சித்தம் என்ன, உங்கள் சித்தத்தின்படி எனக்கு என்ன வச்சிருக்கிறீங்க, இதை கேளுங்க ஆண்டவர் சமூகத்தில். ஆண்டவர் ஒன்று விஷனா வெளிப்படுத்துவார், அதாவது தரிசனமாக நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் எண்ணங்களை கொண்டு வருவார். அப்படி இல்லையா உங்களுக்குள்ள என்ன தடையா இருக்குன்ற காரியங்களை கொண்டு வருவார். இந்த காரியங்களை தேவ சமூகத்தில் சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த தடையை உங்கள்கிட்ட இருந்து எடுத்து போடுவார், உங்களை மாற்றுவார், உங்கள் சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த காலை வேளையில கர்த்தர் எனக்குள்ள மாற்றத்தை உண்டு பண்ணி என்னுடைய ஆசீர்வாதத்தை என்னை சுதந்திரிக்க முடியாது செய்வாருன்னு சொல்லிட்டு ஜெபிப்போம்மா. அன்பின் பரலோக தகப்பனை, இந்த நல்ல வேளையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, இந்த நாளில் அற்புதங்களை கர்த்தர் செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுகிறோம்பா, கடந்து போகிறதுக்காண்டி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலப்பா எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே எங்களுடைய தடைகள் யாவையும் கர்த்தர் நீக்கி போடுகிறதுக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்குள்ள என்னெல்லாம் மாற்றங்கள் உருவாகணுமோ மாற்றங்கள் உருவாகட்டும். எங்கள் எல்லைகள்ல ஆண்டவரே எங்களை அனுதினமே எங்களை காப்பாற்றும்படியாக எங்களுடைய எல்லைகளுக்குள்ள நீங்க உலாவி திரியும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேலையில நாங்கள் செபிக்கிற வேலையில ஆண்டவரே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் எதெல்லாம் தாமதிக்குதோ இயேசுவின் நாமத்துல துரிதமாய் சீக்கிரமே வந்து சேர கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் உருவாகணுமோ அந்த மாற்றங்கள்லாம் எங்களுக்கு உருவாக்குங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, அநேகருக்கு திருமண தேவைகள் இருக்கலாம், அநேகருக்கு கடன் அடைக்கிறதுக்கு அந்த லோன் பேமெண்ட்லாம் கட்டி முடிக்கிறதுக்குண்டான செட்டில்மெண்ட் பணம் வர வேண்டியதாக இருக்கலாம் ஆண்டவரே. அநேக தங்களுடைய வேலை காரியங்கள்ல ஆண்டவரே அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்திருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, எல்லா போராட்டத்திற்கும் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியா கர்த்தர் மாற்றத்தை உண்டு பண்ண முடியா நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க, ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உங்க நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, முழுமையாய் தாழ்த்தி தேவ சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்துக்கும் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால தடைகளை நீக்கி போடுகிறக்காண்டி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால உங்க நாமத்தை உயர்த்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம், நீர் எங்களை எடுத்து வளைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. குயவன் ஆண்டவரே நீர், நாங்க களிமண் ஆண்டவரே, வனைந்து உருவாக்குங்கப்பா. அழகான காரியங்களை எங்களை உருவாக்குங்க ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே ஒரு சிற்பி செதுக்கிறது போல கர்த்தர் நீர் எங்களை செதுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உபத்திரத்தின் பாதையிலிருந்து நீங்களாகி ரட்சிக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை உண்டு பண்ணுங்க, அதிசயங்களை பண்ணுங்கப்பா. எங்க வாழ்க்கையில எங்களை எல்லாம் தரித்திரம் பிடிச்சவங்களா பார்த்துருக்கலாம். எத்தனையோ பேர் நாங்க செ-, நாங்க வந்தாலே இந்த காரியம் விளங்காதுன்னு சொல்லியிருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க பலரை சொல்லியிருக்கலாம் ஆண்டவரே. தயவு கூர்ந்து அந்த வார்த்தைகள் எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. கார்மேகத்தை போல கலைத்து போடுங்க இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே. அநேகருக்கு நாங்க ஆசீர்வாதமா பாத்திரமா இருக்க, நாங்க போய் நின்னாலே ஆசீர்வாதமா இருக்கணும். அவங்க எங்க வந்து பார்க்கும்போது அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டு போகணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாய்க்கால எங்களை மாட்டுகிறதற்காண்டி ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.